ஒரு ஏழை, ஒரு அனாதை, பாதாள சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு கைதி என்கிட்ட வந்து உதவி கேட்கிறே, உன்னை நான் என்னன்னு சொல்றேன். சரி அம்மா, இருந்தாலும் நீ வருத்தப்படாத. இந்த உலகத்துல ஒரு அனாதைக்கு இன்னொரு அனாதை தாமா ஆதரவா இருக்க முடியும். என்னால் முடிஞ்ச உதவி நான் உனக்கு செய்யறேன். ஆனால் உன்னுடைய தாய் தந்தையின் முகத்தை நான் ஒரு முறையாவது பார்த்துக் கொள்ளலாமா? இளவரசி, எதுக்கு யார் பார்க்கலாமே, புறப்பட்டு ஓடியா.
எங்க சீக்கிரமா பாருங்க.
ஐயோ, ஏன் தங்கச்சியா, ஏன் தங்கச்சியா, ஐயோ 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 ஐயோ, என் செல்வமே, ஐயோ அம்மா, எங்கோ இடி வந்து விழுமென்று அது என் தலையில் வந்து வீழ்ந்து விட்டது அம்மா. கலைச்சல்வி, அண்ணன் வந்திருக்கு பாருடா. என் கூட ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது அம்மா. அம்மா கலைச்சல்வி, செல்வமே, மல்லி 60 லட்சத்தினுடைய தங்கி மகாராணி போல் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்திருந்தேன் அம்மா. என் இடி வந்து வீழ்ந்து விட்டது அம்மா. அம்மா எழுந்திருப்பா. அண்ணா அண்ணானு வாழ்மனுக்கு சொன்னாயே, இப்போது தங்கா தங்கான்னு நான் கத்துறேனே, உங்க காதுல கேட்கல. அம்மா எழுந்திருப்பா, அண்ணா வந்திருக்க பாருடா. என் கூட ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது அம்மா. கலைச்செல்வி, இந்த அண்ணன் கொண்டு வந்திருக்க சேதனை தேய்ந்து பாரும்மா. இந்த பாவி கொண்டு வந்திருக்க சேதனை தேய்ந்து பாரும்மா. ஐயோ ஐயோ, இந்த பாவி நமக்கு ஆதியிலே சீதனத்தை கொண்டு வராமல் இப்படி பாதியிலே கொண்டு வந்திருக்கின்றானே, இந்த பாவி முகத்தை நாம பார்க்க கூடாது. இந்த பாவி முகத்துல நம்ம விழிக்கவே கூடாதுன்னு மறைஞ்சிட்டே ராஜா. ஐயா அம்மா ஐயா, ஒரு ஓலை குடிசையில நான் பிறந்தாலே என் தங்கச்சியை ஒரு குறை இல்லாம வளர்த்த ஐயா. காவேரியா கஞ்சி குடித்து வாழ்ந்தாலே என் தங்கச்சியை ஒரு குறை இல்லாமல் நான் வளர்த்தேனே, எதற்காகத்தான் ஆண்டவா? மனசு கேத்த மாப்பிள்ளையே, மனசு போல மனம் முடிச்சு சீமந்தமும் நடத்தி வைப்ப, உன் குழந்தைகளை நான் சுமப்பேன், 16களும் பெற்றினியும் வாழணும், அத பார்த்து நான் தின தினம் மகிழணும். இந்த ஊரு உறவு நமது வாழ்வ மகிழ்ந்து பாழணும். சின்ன தங்கம் என்ன பிள்ளை தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை கொண்ட இந்த அண்ணன் மானோ இங்கு விம்மி வருந்தது. மீன் துள்ளி வரும் வானிறத்து தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. ஐயோ செல்வமே, குமரி நீயோ குழந்தையடி, உன் கொழுந்து தானே இதயமடி. என் செல்வமே, பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்த்த மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் மறைந்தது, எந்த மனதிலே சோக நெஞ்சம் வளர்ந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி. சின்ன தங்கை எந்த செல்ல தங்கையே கண்ணு கலங்கி, இதை அள்ளி கொண்ட இந்த அண்ணன் மனோ இங்கு விம்மி வருந்தது. அம்மா, இந்த அண்ணன் உனக்கு ஆசை ஆசையா கொண்டு வந்த சீதன சீர்வரிசை புடவை இப்படி கோணி புடவையாக மாறிவிட்டது.